ஏதோ ஒரு நெருக்கடி சகோதரர் பி ஜெயினுலாப்தீனுக்கு ஏற்பட்டதனுடைய விளைவுதான் மார்க்கத்தின் பெயரால் குர்ஆன் ஹதீஸை நாங்களும் சொல்கிறோம் என்று புதிய புதிய கருத்துக்களை, சொந்த கருத்துக்களை மார்க்கம் சொல்லுகிறது என்ற திணிப்பு வாதத்திலே ஈடுபட்டு கருத்து திணிப்பிலே அவர் ஈடுபட்டார். அந்த நேரத்தில் எல்லாம் 1987 அவர் அந்த மாதிரி ஒரு உருவாக்கக்கூடிய சூழ்நிலையில அறியாமையின் காரணத்தினால் நம்முடைய இளைஞர்களில் சிலர் உணர்ச்சிகளுக்கு அடிமைப்பட்டு அவருக்கு பின்னால் போகக்கூடிய ஒரு துர்வாக்கிய நிலை ஏற்பட்டது. அப்படி போனவர் எந்த எதையெல்லாம் இந்த சமுதாயம் எதை எதை சரி என்று சரியான பாதையில் சரியான கோணத்திலே செயல்பட்டு கொண்டிருந்ததோ அதற்கு நேர்மாற்றமான கருத்துக்களை முன்வைக்க ஆரம்பித்தார். யார் வைத்தது? தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத்தினுடைய நிறுவன தலைவர் பி ஜெயினுலாப்தீன் இருக்கிறாரே, அவர் அந்த காரியத்தை செய்தார். அப்படி செய்யும் பொழுது அவர் கொண்டு வந்த ஒரு முதல் பிரச்சனை என்ன தெரியுமா? ஜியாரத்து செய்வது ஷிர்கு. அவர் வைத்த வாதம் எப்படி வைத்தாரு? ஜியாரத்து கபூர்களுக்கு போய் ஜியாரத்து செய்வது இணை வைத்தலுக்கு சமமானது என்ற கருத்தை புரட்சி கருத்து என்று வைத்தார். அவர் எப்படி வைத்தார்? புரட்சிகரமான திட்டம், புரட்சிகரமான கருத்து என்ற அடிப்படையிலே நாங்கள் உண்மையை சொல்கிறோம் என்று கொண்டு வந்து வைத்தார். ஜியாரத்து செய்வது இணை வைத்தலுக்கு சமமானது, அதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடுத்திருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாம் கருத்தை சொன்னவர் அவருடைய பத்திரிகையை பாருங்க, அல் முபீன் 2002ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதத்தினுடைய அல் முபீன் பத்திரிகை. இந்த பத்திரிகையினுடைய ஆசிரியர் யார் தெரியுமா? பி ஜெயினுலாப்தீன். அவர் எழுதிய பத்திரிகையில என்ன எழுதியிருக்கிறார் பாருங்க, எத்தனாவது பக்கம்? 35வது பக்கம். 35வது பக்கத்துல அவர் சொல்றார், எப்படி சொல்றாரு? ஜியாரத்து செய்வது இணை வைத்தல் ஷிர்கு என்று சொன்னவர் அந்த பத்திரிகையில, அவருடைய பத்திரிகையில சொல்றாரு, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஜியாரத்திற்கு அனுமதி கொடுத்தான். என்ன சொல்றாரு? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல்லாஹ்வே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு அவர்களுடைய தாயாருடைய கபரை சந்திப்பதற்கு அனுமதி கொடுத்தான். ஆனால் அவருடைய தாயாருக்கு அவருடைய தாயாருடைய பாவ மன்னிப்பு கோருவதற்கு, அவரை பெற்ற தாய்க்கு பாவ மன்னிப்பு கோருவதற்கு தான் அனுமதி கொடுக்கல, ஜியாரத்து செய்யுங்கன்னு சொல்லி அல்லாஹ் சொல்லியிருக்கிறான்னு சொல்லி ஜியாரத்து செய்வதற்கு ஆதாரத்தையும் அவருடைய பத்திரிகையிலே அவர் தந்திருக்கிறார். இந்த இடத்துல பாருங்க, அவருடைய பத்திரிகை. இப்ப நாம என்ன சொல்றோம்? அவர் என்ன சொல்றாரு? முஸ்லிம் என்ற கிரந்தத்தில ஹஜ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர் அறிவிக்கிறாங்களா, அவர் சொல்றாரு, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம்முடைய தாயாரின் கபரை சந்தித்த போது கண்ணீர் விட்டு அழுதார்கள். தன்னை சுற்றியுள்ளவர்களை எல்லாம் அழ வைத்து விட்டார்கள். அப்போது நான் என்னுடைய இறைவனிடத்தில் எனது தாயாருக்கு மன்னிப்பு தேடுவதற்கு அனுமதி கோரினேன். எனக்கு அதற்கு அனுமதி கொடுக்கப்படவில்லை. அவருடைய கபரை, யாருடைய கபரை? ரசூலுல்லாஹுடைய கபர், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தாயாரின் கபரை சந்திப்பதற்கு அல்லாஹ்விடத்திலே நான் அனுமதி கேட்டேன். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, எப்படி சொல்றாங்க? என் தாயாருடைய பாவ மன்னிப்புக்காக நான் அழுது துஆ கேட்கிறேன்னு சொன்ன போது அல்லாஹ் தஆலா அனுமதி கொடுக்கல. அப்படின்னா யாரெல்லாம் என் தாயினுடைய கபரை சந்திப்பதற்கு எனக்கு அனுமதி கொடு என்று கேட்டேன். உடனே எனக்கு அனுமதி வழங்கப்பட்டது. எனவே கபர்களை நீங்கள் சந்தியுங்கள். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, எப்படி சொல்றாங்க? கபர்களை நீங்கள் சந்தியுங்கள், நீங்கள் கபருக்கு போங்க, கபர்வாசிகளை போய் சந்தியுங்க. ஏனென்றால் நிச்சயமாக அவை எது? அந்த கபூரினுடைய நிலைப்பாடு ஒவ்வொரு உயிரோடு இருக்கக்கூடிய மனிதனுக்கு மரணத்தை அது நினைவூட்டுகிறது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க அப்படிங்கிற ஆதாரத்தை கொடுக்கிறார். என்ன சொல்றாரு? கபரு ஜியாரத் என்பது சிர்க்கு, கபருக்கு போய் ஜியாரத் பண்ணுவது தடுக்கப்பட்டிருக்குது, அனுமதி கொடுக்கப்படல என்ற வாதத்தை எல்லாம் வைத்து இந்த சமுதாயத்தை பிளவுபடுத்தின இந்த பி ஜெயினுலாப்தீன் இப்ப அவருடைய அல்முபீன் பத்திரிகை அவருடைய பேப்பருங்க, 2002 செப்டம்பர் மாதத்தினுடைய பத்திரிகையில அவர் என்ன சொல்றாரு? ஜியாரத்துக்கு போங்கிற. இந்த குழப்பம் ஏன் நாம கேட்கிறது? இந்த முரண்பாடுகள் எதற்கு? இந்த சமுதாயத்தை பிளவுபடுத்துவதுதான் உங்கள் நோக்கம் என்று சொன்னா அதை வெளிப்படையாக நீங்க சொல்லணும். எப்படி சொல்லணும்? நாங்கள் பல நெருக்கடிக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கிறோம். தமிழ்நாட்டில் வாழக்கூடிய முஸ்லிம்களை ஒன்றுபட்டு வாழவிடக்கூடாது. அரசியல் ரீதியாக, ஆன்மீக ரீதியாக, ஜமாத் என்ற கட்டமைப்பு ரீதியாக பிளவுபடுத்திடணும். பல கூறுகளாக பிளவுபடுத்தி இந்த சமுதாயத்தின் வாழ்வாதாரத்தை நசுக்கணும் அப்படிங்கிற ஒரு நெருக்கடி எங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்குது. அதனாலதான் நாங்க இப்படிதான் செஞ்சுக்கிட்டு இருக்கோம்னு சொன்னா நீங்க வெளிப்படையா சொல்லணும், அப்படிதான் செய்யறோம், அதுக்காக தான் செய்யறோம்னு சொல்லணும். அதை விட்டுட்டு ஜியாரத்து செய்வது சிறுக்குன்னு சொன்ன அவர்கள் பி ஜெயினுலாப்தீன் சொல்லிட்டு அவருடைய பத்திரிகை அல்முபீன்ல சொல்றாரு, ஜியாரத்து செய்யுங்கன்னு சொல்லி ரசூலா சொல்லி இருக்கிறாங்க. ஏன்னா அது மரணத்தை நினைவூட்டுமாம் என்ற அடிப்படையில சொல்றாங்க. இதை வைத்து தான் நாங்க சொல்றோம். இது இன்னைக்கு நேரத்து இல்லைங்க, நாம ஆண்டாண்டு காலமாக சொல்லிக் கொண்டிருக்கிறோம். கபர்களுக்கு செல்லுங்கள், ஜியாரத்து செய்யுங்கள், கபர்வாசிகளின் மீது சலவாத்தை சொல்லுங்கள், அவர்களின் மீது சலாத்தை சொல்லுங்கள், அவர்களின் மீது சாந்தியும் சமாதானமும் நிலவட்டும் என்று பிரார்த்தனை செய்யுங்கள். ஏனென்றால் கபரை சந்திப்பதின் மூலம் உயிரோடு இருக்கக்கூடிய மனிதன், எந்த மனிதன் மண்ணறைக்கு செல்கிறானோ, கபரஸ்தான் செல்கிறானோ, அங்கு செல்லும் போது அவனுக்கு, அந்த மனிதருக்கு மரணத்தின் நினைவுகள் வருகிறது, அந்த மரணத்தின் அச்சம் வருகிறது. அப்படி ஏற்படுமானால் அவன் அந்த மனிதனுடைய பாவங்கள் குறைகிறது என்ற அடிப்படையிலே தான் ஜியாரத்து செய்யுங்கள் என்று அகல சுன்னத் வல் ஜமாத்துடைய கொள்கை நிலைப்பாடாக நாம் அறிவித்திருக்கிறோம். இப்போ ஒரு காலத்துல ஜியாரத்து கூடாதுன்னு சொன்ன மனிதர் இப்ப ஜெயினுலாப்தீன் பி ஜெயினுலாப்தீன் சொன்னாரு ஜியாரத்து சிறுக்குன்னு சொன்னாரே இல்லையா, கபருக்கு போறது சிறுக்குன்னு சொன்னாரா இல்லையா? இப்ப அவர் போங்கிறார். எப்படிங்க அவரே சொல்றாரு ஜியாரத்துக்கு போங்க, ரசூலுல்லாஹ் இப்படி சொல்லி இருக்கிறாங்க, ஜியாரத்துக்கு போக சொல்லி சொல்லியிருக்கிறாங்கன்னு சொல்லி அவருடைய பத்திரிகையில சொல்லிட்டார். அதனால நம்ம தெளிவா இருக்கணும். பி ஜெயினுலாப்தீன் ஜியாரத்து சிறுக்கு என்று சொன்ன வார்த்தை தவறானது. அது அவர் ஏதோ ஒரு நிர்பந்தத்தின் அடிப்படையிலே சொல்லிட்டாரு. பிறகு 2002 செப்டம்பர் மாதத்தினுடைய அவருடைய பத்திரிகை அல் முபீன் 35வது பக்கத்தில் ஜியாரத்து செய்யுங்கள் என்று அவரே சொல்லியிருக்கிறாரு. அதனால ஜியாரத்து செய்ய வேண்டியது ஒவ்வொரு முஸ்லிம்களின் மீதும் தடுக்கப்பட்டது அல்ல என்ற உண்மையை, சத்தியத்தை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். இதற்கு வெளியிலிருந்து ஆதாரத்தை நாங்கள் கொடுக்கல. யார் ஜியாரத்து கூடாதுன்னு சொன்னாங்களோ அவங்களுடைய ஆதாரத்தையே நாங்கள் என்ன செஞ்சிட்டோம், இப்போ உங்களுக்கு சமர்ப்பிச்சிட்டோம். அப்ப ஜியாரத்து செய்வது கூடும் என்ற முடிவுக்கு இப்போ நம்ம வந்துட்டோம். அதனால ஜியாரத்து என்ற பெயரை கொண்டு இந்த சமுதாயத்தை ஒரு கூட்டம் பிளவுபடுத்திச்சா இல்லையா? தௌஹீத் ஜமாத், தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் என்ற பெயர்ல சமுதாயத்தை என்ன செஞ்சாங்க, பிளவுபடுத்தினாங்க. ஜியாரத்து செய்யக்கூடாது, அது சிறுக்கு அப்படின்னு சொன்னாங்களே இல்லையா? இப்ப நம்ம அந்த பிளவுபடுத்துவது உண்மை என்பதை நம்ம என்ன செஞ்சிட்டோம், ப்ரூவ் பண்ணிட்டோம் ஆதாரப்பூர்வமா. எப்படி அவங்க யார் சொன்னாங்களோ அவங்களுடைய பத்திரிகை வச்சு நம்ம ப்ரூவ் பண்ணிட்டோம். அப்ப ஜியாரத்து செய்யக்கூடாது என்று சொன்னது தேவையில்லாத ஒன்று. இந்த சமுதாயத்தை பிளவுபடுத்துவதற்காக அவர்கள் எடுத்துக்கொண்ட ஒரு முயற்சி என்ற அடையாளத்தை இப்ப நம்ம சொல்லிட்டோம்.